அனைவருக்கும் வணக்கம். மலேசியாவிலிருந்து மலேசிய சைவ நற்பணி கழகத்தின் தலைவர் திருமுறை செம்மல் நா. தர்மலிங்கம் பேசுகின்றேன். இப்பொழுது தமிழ்நாட்டிலே ஜல்லிக்கட்டு போராட்டம் உச்சநிலை அடைந்திருக்கின்றது. எல்லோரும் ஜல்லிக்கட்டிற்காக தங்களுடைய உயிரையும் கொடுக்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்களும் இதர தமிழர்களும் ஒன்று கூடி பல தினங்களாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழருடைய போராட்டம் என்று நாம் விட்டுவிடக்கூடாது. உலகெங்கிலும் இருக்கின்ற தமிழர்கள் ஒன்று கூடி இந்த போராட்டத்திற்கு தோள் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த போராட்டமானது தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு உரியது மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழுகின்ற தமிழர்களுக்கு உரியது. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை விலங்கு வதை என்று சொல்லி அதை நிறுத்த முயற்சிக்கின்றார்கள். தமிழர்களுடைய பண்பாட்டை நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால், குறிப்பாக சமயத்துறையிலே எல்லா காலத்திலும் நாம் பசுக்களை போற்றியே வந்திருக்கின்றோம். ஞானசம்பந்தர் பசுக்களை போற்றும்போது வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் என்று தன்னுடைய பாடலிலே பசுக்களை போற்றியிருக்கின்றார். வழிபாட்டிலே பசுக்களிலிடமிருந்து பெறப்படுகின்ற பொருட்கள் பயன்படுத்தப்படுவதனாலும், தமிழர்கள் எல்லா காலத்திலும் உழவு தொழிலில் ஈடுபட்டு பசுக்களை சார்ந்திருந்த காரணத்தினாலும் பசுக்களை நாம் அம்மாவை போன்று வைத்து போற்றுவது நம்முடைய மரபாக இருந்து வந்திருக்கின்றது. தமிழர்கள் எல்லா காலகட்டத்திலும் பசுக்களை போற்றியே வைத்திருக்கின்றார்கள். ஒரு புதுமனை புகுவிழாவில் கூட பசுவை கொண்டு சென்று அந்த வீட்டிலே செல்வம் நிலைக்க வேண்டும் என்று பசுவை பாராட்டியே வந்திருக்கின்றார்கள். திருவள்ளுவர் கூட செல்வத்தை குறிப்பிடும்போது மாடு என்று தான் குறிப்பிடுகின்றார். இப்படி எல்லா வகையிலும் தமிழர்கள் எல்லா காலத்திலும் பசுவை போற்றி இருக்கின்றார்களே தவிர பசுவை வதைத்ததாக தெரியவில்லை. அதனால்தான் பசு புலாலை உண்கின்றவர்களை பார்த்தாலே தமிழர்கள் வெறுக்கக்கூடிய ஒரு நிலையினை கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற போது இந்த ஜல்லிக்கட்டில் எப்படி தமிழர்கள் பசுவை வதை செய்வார்கள்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழர்கள் தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதற்கு பசுக்களை, அதாவது மஞ்சு ஏறுதல், மஞ்சு தழுவுதல் என்கின்ற ஒரு வீர விளையாட்டினை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இயல்பாக தமிழர்களுக்கு அவருடைய வீரத்தை வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு தற்காப்பு கலைகள் அல்லது வீர விளையாட்டுகள் எல்லாம் இருந்தாலும் கூட இந்த ஏறு தழுவுதல் என்பது மிகச்சிறந்த ஒன்றாக இருந்திருக்கின்றது. ஜல்லிக்கட்டு என்பது வெறும் வீர விளையாட்டு மட்டுமல்ல, தமிழர்களுடைய பண்பாட்டினை, தமிழர்களுடைய கலையினை, தமிழருடைய உணர்வை, தமிழருடைய இனமானத்தை காட்டுகின்ற ஒரு அடையாளமாக விளங்குகின்றது. இப்படி ஒவ்வொன்றாக தமிழருடைய பண்பாட்டில் இருக்கக்கூடியவற்றை நாம் இழந்து விடுவோமேயானால் ஒரு காலத்திலே தமிழர்களுடைய அடையாளத்தை இழந்து விடுவோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த ஜல்லிக்கட்டு அல்லது ஏறு தழுவுதல் என்கின்ற விளையாட்டு, வீர விளையாட்டு, தமிழனுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு களமாகவே எல்லா காலத்திலும் இருந்து வந்திருக்கின்றது. எனவே இது தமிழர்களுடைய அடையாளமாக, தமிழர்களுடைய பண்பாடாக, தமிழருடைய மீட்சியாக இதை எண்ணி அனைவரும் இப்போராட்டத்தில் உலகெங்கிலும் இருக்கின்ற தமிழர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று இவ்வேளையிலே பணியன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் புத்தாண்டு தமிழருடையது அல்ல என்று ஒரு சிலர் குரல் கொடுத்த போது நாட்டிலே, குறிப்பாக மலேசிய திருநாட்டிலே ஒரு சில இளை இளைஞர்கள் கொதித்து எழுந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கலைமுகிலன் போன்ற அன்பர்கள் தங்களுடைய உயிரையும் கொடுத்து தமிழ் புத்தாண்டை மீட்டெடுப்போம் என்று ஒரு குரல், ஒரு எழுச்சி குரலை கொடுத்து மலேசியாவில் வாழக்கூடிய எல்லா தமிழ் இளைஞர்களுக்கும் தமிழர்களுக்கும் புத்துணர்ச்சியை ஊண்டு தூண்டுவது போல ஒரு ஒளிப்பதிவை வெளியிட்டிருந்தார்கள். அதுபோல மலேசியாவில் இருக்கின்ற இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள், தமிழர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டம் என்று விட்டுவிடாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய இனமானத்தை தொடர்புபடுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒரு போராட்டம் என்று எண்ணி எல்லோரும் தோள் கொடுக்க வேண்டும், அதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன். பசுக்களை வளர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றவர்கள் இந்த நாட்டுப்புற பசுக்களை வளர்ப்போம். நாட்டுப்புற பசுக்களின் மூலம் கிடைக்கக்கூடிய பாலையே அருந்துவோம். அதோடு மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் தமிழர்கள் அவருடைய உரிமை தொடர்பான நிகழ்ச்சிகள் மற்றும் போராட்டங்களுக்கு சிக்கல் ஏற்படுகின்றதோ அங்கெல்லாம் நாம் தோள் கொடுக்க வேண்டும் என்று இவ்வேளையிலே பணியன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு துணை நிற்பதோடு மட்டுமல்லாமல் இது போன்று உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் தமிழர் தொடர்பான சிக்கல்கள் ஏற்படும் போது ஒன்றிணைந்து ஒன்றுபட்டு தோள் கொடுத்து உலகத் தமிழர்களாய் வாழ்வோம் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொண்டு அடியனுடைய இந்த சிறு சிறிய கருத்துரையை முடிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.